ஆக்ட் பண்ணுறீங்கண்ணா. நான் நைட்டு கூட உங்கள் காமெடியை பார்த்து சிரிச்சுட்டு தூங்கினேன். வீட்டில் மாடு ஆடு பார்க்கணும். ஐயோ சபாபதி அண்ணா யாரு, எப்படிப்பட்ட ஆளு, மனுஷனை என்ன வேலை வாங்குறாங்கய்யா வீட்டில், போட்டு தள்ளிடுவோமாண்ணா? ம் முத்துமணி அண்ணா வாங்க வாங்க வாங்க. குதிரமுத்தண்ணா லைக் பண்ணிட்டீங்களா? ரொம்ப நன்றி அண்ணா. இனிய காலை வணக்கம் நண்பியே. தாங்கள் குரல் நன்றாகவும் இருக்கிறது, ஆனால் சத்தம் மிகவும் கம்மியாக கேட்கிறது. அப்படியா அண்ணா, சத்தம் கேட்கலையா? சாரி சாரி அண்ணா, கொஞ்சம் சத்தமாக பேசுகிறேன். இப்போ கேட்குதா? எது சொன்னாலும் கே கேட்க பக்கான்னு சிரி, எதை சொன்னாலும் கேட்க பக்கான்னு சிரி. குதிரமுத்து அண்ணா பார்த்தாலே சிரிப்பு வருது சரணே. Hi good morning all. Hanish hi hi, good morning good morning. வாங்க வாங்க. என்ன சாப்பிட்டீங்க? மார்னிங் என்ன சமையல்? சாரி, இந்த லைவ் தப் சப்போஸ் கட் ஆயிடுச்சுன்னா என்னை மன்னிச்சிடுங்க. உடனே இன்னொரு லைவ் வருவேன், சரிங்களா? நானாக கட் பண்ணலை, அது சுற்றிக்கிட்டே இருக்குது, அதனால் டக்குன்னு கட் ஆகிடும், அதனால் சொல்கிறேன். என்ன சாப்பிட்டீங்க குதிரமுத்தண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? எனக்கு குதிரமுத்தண்ணனை பார்த்தாலே சிரிப்பு வரும் நந்து சரணே. குதிரமுத்தண்ணா, மணிகண்டன் அண்ணா, வைஷு அண்ணா. வைஷு அண்ணா வந்தாலே சிரிச்சிருவேன். ஏன்னா எனக்கு அந்த என்னவோ தெரியல, அந்த மூணு பேரும் அதெல்லாம் இல்லாமல் நீ அவர் காமெடியை பார்த்தா தெரியும், அவருடைய ரியாக்ஷன் அப்படி இருக்கும், அந்த வடிவேலுக்கு ஏற்ற மாதிரி. ஆஹா ஆ ஆஹா, அதனால எனக்கு சிரிப்பு வருது. அவர் வந்தாலே சிரிப்பு வந்துடுது. சகோ அன்பு ப்ளஸ் அன்பு சொல்லுங்க சகோ. அன்பு ப்ளஸ் அன்பு ப்ளஸ் அன்பு. பூமிநாதன் அண்ணா வாங்க வாங்க. முனியாண்டி அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? காலையில் என்ன சமையல்? நான் சாப்பிடலாக்கா. ஏன்பா என்னாச்சு? எதுவும் சாப்பாடு கிடைக்கலையா? நானே இன்னைக்கு சாப்பிடலப்பா, இனிமேல் தான் சாப்பிடணும். ஐந்தாவது கடை ஓ கடன்னு சொல்லுங்க யா சுத்துற அந் புரியல. அஞ்சாவது கடை ஓ ஆ கரெக்டு கரெக்டு கரெக்டு. ஏண்டா அந்த கடையை ஒரு கடை ரெண்டு கடை மூணு கடை நாலு கடைன்னு ஏன்டா சொல்கிற? அஞ்சாவது கடைன்னு சொல்லாண்டா, ஏன்டா சுத்துற? பார்த்தேன் பார்த்தேன் எல்லாத்தையும் பார்த்தேன், எல்லாத்தையும் பார்ப்பேண்ணா. நல்லா இருந்தது நல்லா இருந்தது. உங்கள் கூட சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸும் சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்கு. காலை வணக்கம். வாங்க வாங்க மணிமாறன் அண்ணா. காலை வணக்கம், இனிய காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மார்னிங் என்ன டிஃபன் அண்ணா? நேற்று என்ன ஏன் சப்பாத்தின்னு சொன்ன பாப்பா? சப்பாத்தி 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 சாப்பிட்டீங்களா? சாரி, நான் அதான் சாரி கேட்டோம்ல, எத்தனை வாட்டி தான் பழி வாங்குவீங்க? ஓகே ராஜசேகரன் அண்ணா பார்க்க சொல்கிறேன். என்ன ஆச்சு சரணே? ஐயோ அந்த அண்ணா மெசேஜை மட்டும் க அண்ணா வேறு ஐடியிலையாவது வரீங்களா? இல்லைண்ணா வேறு ஏதாவது ஐடி வச்சுருந்தா அதுலையாவது வாங்கண்ணா. ஐயோ நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப் இல்லைண்ணா சாரிண்ணா, இனிமேல் தான் சாப்பிட்ணும் அண்ணா. என்ன பாப்பா பண்ணுறது அண்ணா? சப்பாபதின்னு வேற இருக்கா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டிங்களா? அதையும் வேறு டைப் பண்ணிங்களா? நான் சப்பாத்தின்னு படிச்சிட்டேன் அண்ணா, என்னை மன்னிச்சிடண்ணா. நான் தங்கச்சி எப்படி கூட மடிக்கலண்ணா மன்னிக்கலைன்னா நான் என்னென்ன பண்ணுவேன்? நான் இன்னும் சாப்பிடவில்லை. ஒரு கவிதை ஒன்று சொல்லுங்க. கவிதையா? சங்கர் அனிதா. சரி கவிதை தானே, ஏதோ எனக்கு தெரிஞ்ச கவிதை சொல்கிறேன். மீண்டும் மீண்டும் அமர முடியாத சிம்மாசனம் தாயின் கருவறை. ம் அது ஃபுல்லாக சொல்லணும், மறந்துட்டேன்.
ஃபைனான்ஸ் வசூல் செய்து கொண்டிருக்கிறேன் பாருடா. அப்படியே வசூல் செஞ்சது எல்லாத்தையுமே அப்படியே கொரியர் பண்ணிடுங்க அண்ணா. கவிப்பிரியன் அக்கா ஆர்டர் எதுவும் வரவில்லையா? கிச்சனை க்ளோஸ் பண்ணிட்டேன்டா தம்பி. ஏன்னா ரெண்டு நாள் மூணு நாள் கிச்சன் க்ளோஸ் பண்ணிட்டேன். நான் வீடு ஷிஃப்ட் பண்ணி எல்லாம் முடிஞ்சு அங்கே லொக்கேஷன் செட் பண்ணி எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட்டில் சேஞ்ச் பண்ணி எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா தான் கிச்சன் ஆனு. நான் லெட்ரு கொடுத்துட்டேன். ஒரு நாலு நாளைக்கு நான் கிச்சன் அஞ்சு நாள்லேருந்து நான் ஆன் பண்ண மாட்டேன். அதனால் ஒரு அஞ்சு நாள் ஃப்ரீயாக இருப்பேன்னு நினைக்கிறேன். அங்கே போய் எல்லாம் செட் பண்ணிவிட்டு. எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சண்டே சாட்டர்டேல தான் அதிகமாக ஆர்டர் வரும். அந்த டைமில் தான் நம்ம வந்து இப்போ க்ளோஸ் பண்ணுறோமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆர்டர் வந்தாலும் கஷ்டமாக இருக்குது, ஆர்டர் வரலனாலும் கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது? வந்தால் ஒவ்வொன்றும் காசு, வரலன்னா ஃப்ரீயாக இருக்க வேண்டியதாக. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். என்ன அண்ணா, கவிதை நல்லா இருக்கா? நீ மீண்டும் மீண்டும் அமர முடியாத சிம்மாசனம் தாயின் கருவறை. நான் படித்ததுலேயே ரொம்ப பிடிச்சது அது. எல்லோரும் லைக் பண்ணிட்டீங்களா? என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. என்னோடய சேனலுக்கு கீழே nandhussamayal அப்படின்னு இருக்கும், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதில் தான் ச நான் சமையல் வீடியோஸ் எல்லாமே அப்லோட் ஆகும், அதையும் பாருங்கள். அதுலேயும் லைவ் வருவேன். சீக்கிரம் போயிட்டு சாப்பிடு பாப்பா, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஓகே ஓகே, நான் அதோ லைவ் முடிச்சிட்ட பிறகு போய் சாப்பிட்டுட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன்னா எல்லா துணியும் ஏற கட்டணும். எனக்கு அதுவே மைண்டில் ஓடிட்டுருக்கு. ஐயோ வீடு ஏற கட்டணுமே, வீடு ஏற கட்டணுமே, நம்ம அங்கே போய் செட் பண்ணணுமே, அந்த மைண்ட் செட்டே கடுப்பாக இருக்குது. எப்படா அங்கே போய் எல்லாம் முடிப்போன்னு இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் சாவி வாங்கிட்டு வரேன்ட்டு போனார். அவங்களும் வர திருநள்ளாறு கிளம்புறாங்களாம். அந்த வீட்டோட ஹவுஸ் ஓனரு. அவங்க திருநள்ளாறு போனால் மூணு நாள் கழிச்சு தான் வருவாங்களாம். நம்ம வேறு இங்கே எல்லாம் பாத்திரத்தையும் எடுத்துட்டோம். இவங்க வேறு திடீர்னு சாவி கொடுக்காம போயிட்டாங்கன்னா நம்ம எங்கே போய் பாத்திரத்தை வெளியிலையா வைக்க முடியும்? ஹாய் ஹாய் ராஜ்குமார் அண்ணா, வாங்க வாங்க. இனிய காலை வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க சார் ராஜ்குமார் அண்ணா?